மத்திய அரசு கொண்டு வந்த மும்மொழி கொள்கையை வந்து திமுக வந்து எதிர்க்கிறீங்க தமிழ்நாட்டில், அதை பற்றி என்ன உங்கள் கருத்து என்ன?
திமுக மும்மொழி கொள்கையை எதிர்த்துருச்சுன்னு சும்மா வாய்ச்சவடால்தே விட்றாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. இந்தியாவிலே மும்மொழி கொள்கையை தரமாக ஏற்றுக்கிட்ட ஒரே கட்சி எதுனா திமுக தான், தமிழக அரசு தான். ஏன்னா வந்து மும்மொழி கொள்கை யார் படிக்காமல் இருக்கா? அண்ணாமலை டாக்குமெண்ட் வெளியிட்டாப்புல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு லட்சம் பேர் மும்மொழி கொள்கை படிச்சுக்கிட்டு இருக்கான். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு எல்லாத்துலையும் ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாமல் ஹிந்தி பிரச்சார சபாவில் வந்து தனியாக ஹிந்தி படிக்கிறாங்க, ஹிந்தி டியூஷனில் படிக்கிறாங்க. மும்மொழி கொள்கை அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு தாங்க. ஆனால் வாய்ச்சவடால் மட்டும் விடுவாங்க அவங்க. மும்மொழி நாங்கள் ஹிந்தி அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். அரசியல்வாதி வீட்டுக்குள்ளே போயிருச்சு ஹிந்தி, நடிகர் வீட்டுக்குள்ளே போயிருச்சு ஹிந்தி, அரசு அதிகாரிகள் வீட்டுக்குள்ளே போயிருச்சு ஹிந்தி. எந்த கலெக்டர் மயன் சொல்லுங்கள் நான் தமிழ் தமிழ் வழி கல்வியில் படிக்கிறாருன்னு? எந்த வந்து தாசில்தார் மையம் தமிழ் வழி கல்வியில் படிக்கிறாரு? எந்த அரசியல்வாதி மையம், வட்ட செயலாளர் மையம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க? சும்மா மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைங்கிறாங்க. திமுக தான் மும்மொழி கொள்கையை திணிச்சு விட்டதேமா அவங்க தான் கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா திமுகவோட மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பாளர், எல்லாம் வட்ட செயலாளர் முதற்கொண்டு வந்து பள்ளிக்கூடம் மும்மொழி கொள்கை பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. அங்கே தான் தங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இல்ச்சா பையன் நம்ம வந்து விவசாயி வந்து டிரைவர் வேலை பார்க்குறாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி வேலை, கட்டுற வேலை, கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, இவங்க தான் இல்ச்சா இல்ச்சா இங்கே அவங்க பிள்ளையதே இல்ச்சாத்தனமாக இருக்குது. வந்து இன்னும் அரசு பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசு பள்ளியில் யார் படிக்கிறா? மொதல் அரசு பள்ளியே வேணாங்கிறாங்க. அரசு உதவி பெறும் பள்ளி ஏ அப்படின்னு சொல்லி தனியார் பள்ளிக்கு தான் போகிறாங்களே தவிர எவனும் இங்கே பாளையத்தில், என் ஊர் பாளையம், மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் படிச்சுக்கிட்டு அரசு பள்ளியில். இப்போ பார்த்தா நானூற்றம்பது பேருக்கு கீழே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே இது அரசு உதவி பெறும் பள்ளி வந்து எஸ்யூஎம் ஸ்கூல் இருக்காங்க ராயம்பட்டி சின்ன குக்கிராமத்தில், பத்து கிலோமீட்டர் தாண்டி போய் பத்தாயிரம் பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து இப்போ அரசு பள்ளிக்கூடம்னாலே பயப்படுறாங்க, பிள்ளை நாசமாக போகுமா, பிள்ளை வந்து ஏழாவது படிக்கிறப்ப கூலி போச்சுருமா, கெட்ட வழக்கம் பழையிருமா அப்படின்னு பயப்படுற அளவுக்கு தான் அரசு பள்ளியை வச்சுட்டு மும்மொழி கொள்கை அது இதுன்னு போட்டு உருட்டுறாருங்க. உண்மையில வந்து அண்ணாமலை சொல்லிட்டார், அன்பில் மகேஷோட ஊரில் சொந்த ஊரில் பள்ளிக்கூடம் வந்து இடிஞ்சு இடு இடிஞ்சிருச்சு, மரத்தடியில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னமோ பழைய காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குருகுலத்தில் ப வந்து மரத்தடியில் சொல்லி கொடுத்த மாதிரி இன்னும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் இவருக்கு வந்து சொல்கிறாரு மும்மொழி கொள்கையை விட மாட்டோம்னு. மும்மொழி நான் வந்து இந்திக்கு ஆதரவாக பேசலைங்க. இந்தி வந்து இந்தினால ஒன்றும் பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஆனால் எந்த மொழியை நம்ம படிக்கணும் இவங்க முடிவு பண்ணக்கூடாது. என் தட்டில் ஏன் உணவு, நான் எனக்கு என்ன உணவு பிடிக்குதோ அதைத்தே நான் சாப்பிடுவேன், அதை நீங்கள் திணிக்கக்கூடாது அப்படிலாம் பேசுகிற நொட்டையை வந்து ஏ என் மொழி நான் படி நான் விரும்புகிற மொழியத்தையும் படிப்பேன், என் மொழி என் உரிமை. இவன் எதுக்கு வந்து இதை படி இதை படிக்காதான் சொல்கிறதுக்கு இவங்க யார்? மும்மொழி கொள்கை நல்ல திட்டம் தாங்க. இந்தியை படிக்கணும் அவங்க சொல்ல, விருப்பப்பட்ட மொழியை படிச்சுக்க, மலையாளம் படி, தெலுங்கு படி, கன்னடம் படி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் என் தேனி மாவட்டத்தில் இருக்கேன், அந்த பக்கத்து ஸ்டேட்டு வந்து கேரளா, மலையாளம் பேசுகிறேன், நான் மலையாளம் படிச்சுட்டு போகிறேன். வாத்தியார் ஈஸியாக கிடைப்பால, வேலை வாய்ப்பு உருவாகும்ல, தேயிலை தோட்டத்துக்காரங்க எத்தனையோ தமிழ் இருக்கியான் வந்து அங்கே மலையாளம் தெரிஞ்சவன் அவன் வந்து டீச்சராக வந்துட்டு போகிறான், சந்தோஷம் தானே. ஓசூர் பக்கம் வந்து இருக்கவன் வந்து கன்னடம் படிச்சுட்டு போகிறான், சென்னை பக்கம் இருக்குது தெலுங்கு படிச்சுட்டு போகிறான். இதனால் எந்த மொழியும் எதிர்க்கக்கூடாதுங்க. எந்த மொழியை படித்தாலும் வந்து நல்லது. மொழியை மொழியை படித்தா தான் அதோட அந்த மொழியில் அடுத்த மொழியில் இருக்க புலமை என்ன, கவி கவிநடை என்ன, அவனோட தத்துவம் என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியும். பண்பாடு, வரலாறு, க கலாச்சாரம் இதெல்லாம் நமக்கு தெரியணுமே. நம்ம மொழியை மட்டும் நம்ம கணத்து தவளையாக இருக்கலாமா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். உலகத்தில் இருக்க எல்லா மொழியும் கற்றுக்கிடுவோம். அது தப்பு இல்லை. மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் நல்ல திட்டம். அதை தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ஏற்றுக்கிடுச்சு. ஆனால் தனியார் பள்ளியை பணக்கார பிள்ளையை மட்டும் படிக்கணும்னு சொல்லுது. ஏழை பிள்ளைகளும் படிக்கட்டுமே அப்படின்னு மத்திய அரசு கொண்டு வருது. அதுக்கு எதுக்கு வேணாம்னு சொல்கிறாங்க? இப்படி வேணாம்னு சொல்கிறேன் பூரா வழங்காமல் போவாங்க. அவன் பிள்ளை வந்து இன்றைக்கி வேணா இதாக இருக்கலாம், வருங்காலத்தில் வந்து எல்லாருக்கும் வசதி வரத்தையும் போகுது. அப்போ வந்து படிக்கத்தையும் போகிறேன். எப்படி சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க போகிறேன், அரசு பிள்ளையெல்லாம் மூடத்தையும் போகிறாங்க. அரசு பிள்ளை ஆள் கிடைக்கல, ஆள் கிடைக்கல, ஆள் சேர மாட்டாங்கன்னு இப்போ ஒன்றாவதுலேயே ஆங்கிலத்தை கொண்டு வந்துட்டியான். அதே மாதிரி இந்தியையும் தமிழக அரசே கொண்டு வரேன். ஏன்னா த வந்து வேறு வழி இல்லை. மக்கள்லாம் வந்து இது பண்ணிட்டியான். நான் மக்கள் இருந்துச்சு எப்படி மெரினா போராட்டம் நடந்துச்சு அதே மாதிரி மக்கள் நான் எந்த மொழியும் படிப்பேன், அதை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ யாருன்னு போராட்டம் நடத்ததையும் போகிறாங்க. நம்மளாம் கலந்துக்கிறதையும் போகிறோம். தமிழை போட்டு.